எல்லோரும் கேட்போம், அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுபவர் யார்? எம்முடைய நிலைமைகளை அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் சேர்ப்பவர் யார்? சொல்லுவார்கள், ஆதம் இருக்கிறார். ஆதமிடத்திலே சொல்லுவார்கள் அலைஹிஸ்ஸலாம், ஆதம், நீங்கள் தான் மனிதரின் தந்தை, உங்களை அல்லாஹ் அவனுடைய கரத்தால் படைத்தான், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யுங்களேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், இன்ன ரப்பி கதிபல் யௌம கதபன் லம் யக்தப் கப்லஹு மிஸ்லஹ் வலம் யக்தப் பஅதஹு மிஸ்லஹ். என் இறைவன் இன்றைய தினம் கோபத்தோடு இருக்கிறான், இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் இருக்க போவதில்லை. என்னால் என் இறைவனிடத்திலே நான் செய்த பாவங்களை கொண்டு பேச முடியாது. நஃப்சி நஃப்சி நஃப்சி. இத்ஹபு இலா நூஹ். நூஹிடத்திலே சொல்லுவார்கள், அவர்களை புகழ்வார்கள், நூஹே, நீங்கள்